ஆச்சர்யம் தரும் மனிதர்கள் நீங்கள். அன்பினை யாசித்து என் வாயிலில் நிற்கும் போதும், பேரன்பினை நிராகரித்து என் வாயிற்கதவை அடித்துச் சாத்தி வெளியேறும் போதும் எப்படி ஒரே மாதிரி உணர்வுகளை உங்கள் முகத்தில் பிரதிபலிக்கிறீர்கள்? எப்போதும் உடனிருப்பேன் என்று உங்களால் எப்படி வாய் கூசாமல் சொல்ல முடிகிறது? அதுவும் என் கண்களை பார்த்து. பின்பொரு நாளில் உங்கள் சிறகுகளுக்கு மருந்திட்ட என் சிறகுகளை உடைத்துவிட்டு மன்னித்துவிடு என்பதை இலகுவாய் சொல்லி கடக்கிறீர்கள். பின்பொரு நாளில் உங்கள் சிறகுகளுக்கு மருந்திட்ட என் சிறகுகளை உடைத்துவிட்டு மன்னித்துவிடு என்பதை இலகுவாய் சொல்லி கடக்கிறீர்கள். சிந்தும் கண்ணீர் துளிகளின் கனத்தில் இருக்கிறது என் நேசத்தின் நேர்மை. நீங்கள் அவசரமாக வெளியேறுவதற்காக ஒரு நாயையோ நரியையோ எனக்கு துணைக்கு விட்டுச் செல்ல தேடுகிறீர்கள். சிந்தும் கண்ணீர் துளிகளின் கனத்தில் இருக்கிறது என் நேசத்தின் நேர்மை. நீங்கள் அவசரமாக வெளியேறுவதற்காக ஒரு நாயையோ நரியையோ எனக்கு துணைக்கு விட்டுச் செல்ல தேடுகிறீர்கள். எத்தனை ஆச்சரியம் தரும் மனிதர்கள் நீங்கள். ஒன்று சொல்லவா? நீங்கள் எப்போதும் முறித்து போடவியலாத ஒரு சோடி மந்திரச் சிறகு என்னிடம் இருக்கிறது. போய் வாருங்கள். நீளும் பரவசங்களை நீ என்றழைக்கிறேன்.